யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் இடம்பெயர்ந்தவர்களில் நூற்றி முப்பத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் நேற்று சம்பூர் பகுதியில் மீள குடியமர்த்தப்பட்டனர். சம்பூர், கோனித்தீவு மற்றும் நவரத்னபுரம் ஆகிய பகுதிகளில் தற்காலிகமாக வசித்து வந்தவர்களை இவ்வாறு மீள குடியமர்த்தப்பட்டுள்ளனர். அரசாங்கம் மற்றும் பாதுகாப்பு பிரிவுகளின் உதவியுடன் நிர்மாணிக்கப்பட்ட தற்காலிக வீடுகள் சிலவற்றில் இவர்கள் குடியமர்த்தப்பட்டுள்ளனர். திருகோணமலை மாவட்ட செயலாளர் டி டி ஆர் சில்வா மற்றும் இருநூற்றி இருபத்தி நான்கு படை தளபதி கர்னல் விக்கும் லியனகே ஆகியோரின் தலைமையில் இந்நிகழ்வு நடைபெற்றுள்ளது.
எமது இந்த சொந்த பிரதேசமான நவரத்னபுரம் கூனித்தீவு பகுதிகளிலிருந்து இடம்பெயர்ந்து மீண்டும் இந்த இடங்களுக்கு நாங்கள் வருவோமா என்பது எங்களுக்கு ஒரு சந்தேகக்கிடமாகத்தான் இருந்தது. ஏனென்றால் அப்படியான நிலைகள் தான் இங்கே இருந்தது. எங்களை மேன்மதி இங்கே ஜனாதிபதி அவர்களின் இந்த மீள்குடியேற்றத்துக்கான சிபார்சிற்கு பிறகு எங்கள் மக்கள் மத்தியிலே ஒரு புத்துணர்ச்சியும் புதுவேகமும் உதயமாயிருக்கின்றது.
இதேவேளை சம்பூர் பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு யாத்திரை செல்வதற்கான சந்தர்ப்பம் இவர்களுக்கு மீண்டும் வழங்கப்பட்டுள்ளது.